வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஆதி இனிமேட்டுக்கு ஆஃபீஸ் பக்கம் வந்தால் பிரச்சனையாகும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் ஏதாவது ஒன்று அதிரடியாக செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆதியோட ஃப்ரெண்டு வந்து பக்கத்தில் உட்காந்து, அண்ணா நீங்கள் எதை பற்றியும் வந்து கவலைப்படாதீங்கண்ணே, நிம்மதியாக தூங்குங்கண்ணே சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு தூங்குறாங்க. சாரி ஆதி, என் மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அந்த பக்கம் ஓவராக சாதகமாக பேசுகிறீங்க, நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க ஆதி. நான் அங்கே போய் கம்பெனியில் நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்தால் போதும், அவளை கம்பெனியை விட்டு துரத்தணுன்னா நீங்கள் வரக்கூடாது, உங்களோட சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால தான் நான் எப்படியெல்லாம் யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னம்மா கடைசி நேரம் வரைக்கும் உன்னால் எதையும் நிரூபிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வழக்கறிஞர் வந்து வராங்க. வந்த உடனே ஒரு பேப்பர் வந்து ஃபுல்லாக வந்து எழுதுவாங்க. பேப்பர் வந்து ஃபுல்லாக வந்து எழுதி முடித்த உடனே நீ கையெழுத்து போட்டுட்டு மாசாக போயிட்டே இரு, தேவையில்லாமல் ஏதாவது அதில் வம்படியாக நீ வம்பெழுத்தனா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லி உன்னை தூக்கி உள்ளே வச்சுட்டா நீ என்ன பண்ணுவ? உன் குடும்பம் உன் பசங்க எல்லாரும் எங்கே போவாங்க? நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசு. இல்லை என்னை வந்து யாராவது காப்பாற்ற வருவாங்கன்னா நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர், உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தில் எந்த முடிவும் ஆதியால் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் அவர் இங்கே வரமாட்டேன்ட்டாரு. அதனால் உனக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடைக்காது. ஒன்று நீ உள்ளே போகணும், இல்லை பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு இந்த கம்பெனியை விட்டு வெளியே போகணும். என்ன முடிவு பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே, நான் இந்த கம்பெனியை விட்டே வெளியில் போகிறேன். பரவாயில்ல பாரதி, உங்களை மாதிரி ஒரு அருமையான திட்டத்தை யாராலையும் செயல்படுத்த முடியாது. சூப்பர், அந்த பேப்பரெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வாங்க மேடம், ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி சரி, அது வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அவகாசம் இருந்தனா இந்த கம்பெனி நல்லா சுற்றி பார்த்துக்க, இனிமேட்டுக்கு நீ இங்கே வரக்கூடிய வாய்ப்பே கிடையாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஆதி வந்து அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப வாசு வந்து எழுப்பி விட்றாப்புல, ஏய் உன்னால் நீ இப்போ ஒரு காரியம் வந்து செஞ்சே ஆகணும்டா, உன்னை நம்பி தாண்டா எல்லாரும் இருக்காங்க, பாரதி குறிப்பாக உன்னை நம்பி தாண்டா இருக்காங்க, எந்திரா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அவர் மாட்டுக்கு ஏஞ்சிடுறாங்க. ஆதி வருவாங்க வருவாங்கன்னு வாசலையே வந்து பார்த்துட்டு இருக்கியேம்மா, அரை மணி நேரம் என்ன இன்னைக்கு ஒரு நாள் ஆனால் கூட ஆதி வரமாட்டார், எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நீ தேவையில்லாமல் வந்து வாசலையே பார்த்துட்டு இருக்கிறத விட இந்த பேப்பரில் கையெழுத்து போடுற வேலையை பாருங்கிற மாதிரி சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. அப்போனா ஆதி கூட நம்பலையா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, உன்னை சத்தியமாக யாருமே வந்து நம்பலை, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆதிக்கு வந்து என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வாசு வந்து சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க. இது எல்லாம் பாரதியே இல்லைன்னு சொல்லிட்டு அதை உண்மையை வந்து சொல்கிறதுக்காக காரில் வந்து மாதம் வந்துகிட்டு இருக்காரு நம்ம ஆதி. ஒரு பக்கம் இங்கே என்னம்மா எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி கையெழுத்து போடலான்ட்டு இருக்கிறப்ப பெண்ணு வந்து எழுத மாட்டேங்குது, பெண் எழுத மாட்டேங்குதான்னு சொல்லி மித்ரா வந்து அந்த பேனா வந்து எழுதி பார்க்குறாங்க. எழுத மாட்டேங்குது. சரி வேற ஒரு பேனா கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வேற ஒரு பேனா கொடுக்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி வாசலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. அப்பன்னு பார்த்து காற்று வந்து பலமாக அடிக்குது, பேப்பர்லாம் இங்கிட்டு அங்கிட்டு வந்து பறக்குது. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறப்ப எல்லாரும் வந்து பேப்பரை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் ஆதி காரை எடுத்துகிட்டு வந்து ஆஃபீஸ் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே வந்து லிஃப்ட்டு வந்து வருமானு பார்த்தா ஒர்க் ஆகிற மாதிரி தெரில. இது வரைக்கும் தாமதமாலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாடிப்படியில் வேக வேகமாக வந்து செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்துடுறாப்புல. வந்துட்டு இருக்கிறப்ப இப்போ உன்னை காப்பாற்றுறதுக்கு இங்கே யாரும் வரமாட்டாங்க, தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணுறதை விட நீ சாயங்காலம் வரைக்கும் வேடிக்கை பார்த்தாலும் இங்கே யாரும் வரப்போகிறதில்ல, கையெழுத்து போடுங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு நம்ம ஆதி மாட்டுங்க மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. நிறுத்துங்க பாரதி அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஆதி இங்கே வந்தாங்க, ஆதி வாய்ஸ் மாதிரி தெரியுதேன்னு சொல்லி அந்த இடத்துல எட்டி பார்க்கும்போது ஆதி வந்து நிற்கிறாங்க. ஆதி வந்து நின்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மித்ரா வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பாரதிக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன ஆதி நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் வரவே மாட்டீங்கன்னு சொன்னாங்க, எனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக வந்து தெரியல, ஆனால் நீங்கள் மட்டும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறாங்க. இது எல்லாமே சும்மா தான் அப்படின்னு சொன்னோன்னே செம்ம மாசம் அருமையாக வந்து சொல்லி முடித்த உடனே டக்குன்னு இதெல்லாம் சொல்லிடுவாருன்னு தெரிஞ்சுதான் அவரை நல்லபடியாக வந்து தூங்க வச்சேன், எப்படா இங்கே வந்தாருங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப டக்குன்னு வந்து பொத்துன்னு நம்ம ஆதி மாட்டுக்கு சொல்லி முடிச்சோடனே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. வாசு தான் சக்தி கொடுத்துருக்காரு போல இருக்கு. சொல்லி முடிச்ச உடனே நல்லா தூங்கினோன்னே உடனே அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் பாட்டப்படுறாங்க, கம்பெனி ஸ்டாஃப்லாம். அச்சச்சோ என்ன ஆச்சு ஆதிக்கு, என்ன ஆச்சு ஆதிக்குன்னு சொல்லிட்டு வந்து வர வைக்க பார்க்குறாங்க. அவங்களும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துடுவேன், அதனால் நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு ஆதியை மட்டும் காற்று நிறையா இருக்கிற இடத்துல மட்டும் உட்கார வைங்க, பக்கத்தில் யாரும் இருக்க வேணாம்னு சொன்னோன்னே ஒரு பக்கம் பாரதியும் மித்ராவும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க வந்துடுறாங்க. வந்த உடனே இருங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மித்ரா பண்ண சதி எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. உடனே இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, பார்த்து கொஞ்சம் கவனமாக வந்து இருங்க, என்ன காரணம் ஏது என் தப்பு நடந்துச்சுன்னு கொஞ்சம் நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு ஆதியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கங்க, சும்மா சும்மா இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கன்னு அந்த இடத்துல அவர் இருக்கிற எல்லாரையும் கண்டிச்சுட்டு போகிறாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப தான் நல்லாவே வந்து தெரியுது நம்ம பாரதிக்கு என்ன நடந்திருக்கும், ஒன்றும் புரியலையே, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் இவர் நல்லபடியாக வந்து ஏஞ்சிருவார், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நல்ல வேளை நான் இங்கே கரெக்டான நேரத்தில் வந்தேங்கிற மாதிரி அந்த உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. உடனே பாரதிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. டக்குன்னு ஆதி மாட்டுக்கும் ஏஞ்சிடுறாங்க. என்ன ஆச்சுமா, நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, காக நான் வராட்டா வேற யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க, நான் தான் வந்தாகணும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக துணையாக நான் நிற்கிறதுல நான் ரொம்ப வந்து கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம ஆதி. அப்பன்னு பார்த்து என்ன நடந்துச்சு இங்கே அப்படின்னு சொல்லும்போது, நடந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தான் உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட்டு எல்லாருக்கும் முன்னாடி நிரூபிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன சொல்கிறீங்க? எனக்கே ஒன்றும் புரியல. ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரில. ஆனால் உண்மை இதுதாங்கிறப்ப நான் எதுக்கு பாட்டை பாடணும்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி, ஏதோ என்னால் தான் ஒரு சின்னதாக வந்து தவறுதல் நடந்திருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பாரதிக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. சுற்றி இருக்கிற ஸ்டாஃப் எல்லாரும் என்ன சார் நீங்கள் தான் வந்து ரொம்ப வந்து டெக்னிக்கலாக சூப்பராக வந்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ஏன் சார் கொஞ்சம் கவனம் இல்லாமல் போயிட்டீங்க? பரவாயில்லைங்க விடுங்க, தப்பு நடக்கிறது யதார்த்தம், இன்னொரு வாட்டி அந்த தப்பு நடக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப பாரதிக்கு ஒரு பாயிண்ட் வந்து கிடைக்குது. மித்ரா அடிக்கடி வந்து சொன்னான், நீ வாசலை பார்க்காத, வாசலை பார்த்தா ஆதியெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே இப்போ இவளும் கொஞ்சம் பாட்டப்படாமல் தெளிவாக தான் இருக்கா. அப்படின்னா இவளுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் தெரியறதுனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாளா அப்படின்னு சொல்லி நம்ம பாரதி கரெக்டாக வந்து பாயிண்ட்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. ஓகே, அப்போனா இவகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாலாம் வேலைக்காகாது, நான் என் வாழ்க்கையை கூட நான் பெருசாக வந்து நினச்சதில்ல, ஆதியை நான் எவ்வளோ வந்து நம்புறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்படியெல்லாம் அவள் பண்ண காத்துக்கிட்டு இருக்கானா ஜெயிக்கணுங்கிறதுக்காக, என்ன இங்கேருந்து அனுப்பணுங்கிறதுக்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டானா, இவகிட்ட இனிமேட்டு நேர்மையான வழிக்கு போனால் நமக்கு செட்டே ஆகாது அப்படின்னு மாசா அருமையாக எக்ஸ்ட்ரானரியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.